மோகம் பிறந்ததம்மா தான் நாள் பார்க்கையிலே நேசம் பிறந்ததம்மா நேற்று நீ நடக்கையிலே ஏக்கம் பிறக்குதம்மா இன்று நீ சிரிக்கையிலே இன்பம் பிறக்கும் அம்மா நாளை இந்த வேளையிலே ஒரு நாள் கூத்துக்கு மேடையிலே மறுநாள் பார்க்கையில் மாறி இருந்தான் ஜாடையிலே ஒரு நாள் கூத்துக்கு மீசைய வச்சாம் மேடையிலே மறுநாள் பார்க்கையில் மாறி இருந்தான் ஜாடையிலே ஆஹா மறுநாள் பார்க்கையில் மாறி இருந்தான் ஜாடையிலே குண்டுவிழி மண்டுவிழி சுட்டு நண்டு நடை போட்டான் பாரம்மா கத்திவிழி முத்துமொழி சித்திரத்தின் உத்திரவை கேட்டான் பாரம்மா ஒரு நாள் கூத்துக்கு மிசைய வச்சாம் மேடையிலே மறுநாள் பார்க்கையில் மாறியிருந்தான் ஜாடையிலே ஆஹா மறுநாள் பார்க்கையில் மாறியிருந்தான் ஜாடையிலே ராணி அம்மா ஆசப்பட்ட ஆடை சொல்லி ஆடையிட்ட மர்பே சின்ன மூ சின்ன வந்தேனே என்றான் அவன் யார் என்று பேர் சொல்லி நெஞ்சோடு நின்றான் அவன் யார் என்று பேர் சொல்லி நெஞ்சோடு நின்றான் புத்திசாலி மத்திிலே கற்று வச்ச விதைகளை படிச்சான் பாரம்மா பொம்பளைய சொக்க வச்சு பக்கத்தில் நிக்க வச்சு சிரிச்சாம் பாரம்மா ஒரு நாள் கூத்துக்கு மிசைய வச்சாம் மேடையிலே மறுநாள் பார்க்கையில் மாறி இருந்தான் ஜாடையிலே ஆஹா மறுநாள் பார்க்கையில் மாறி இருந்தான் ஜாடையிலே பாட்டுக்கெல்லாம் மோகத்தை உண்டாக்கி வச்சான் இந்த கூட்டத்தில் நோட்டத்தை உண்மையில வச்சான் இந்த கூட்டத்தில் நோட்டத்தை உண்மையில வச்சான் புன்னகையும் பொன்னகையும் மின்னு வரும் வன்னமதை ஊசிறாம்பாரம்மா சொன்னபடி எண்ணியதை என்னபடி நினைச்சா முடிப்பானேம்மா ஒரு நாள் கூத்துக்கு மீசைய வச்சாம் மேடையிலே மறுநாள் பார்க்கையில் மாறியிருந்தான் ஜாடையிலே ஆஹா மறுநாள் பார்க்கையில் மாறியிருந்தான் ஜாடையிலே புலிவேசம் போட்ட வந்தா பூனைய போல் மாறி வந்தா எலிவேட்டைக்கு நாள் வைத்து போராட வந்தான் வெளிவேஷத்தை மோசத்தை பொய்யாக்க வந்தான் வெளிவேஷத்தை மோசத்தை பொய்யாக்க வந்தான் கம்புச்சண்டை வம்புச்சண்டை கத்திச்சண்டை குத்துச்சண்டை போட்டான் தனியாக பத்து பேர் மத்தியில் ஒத்தனாக சுத்தி வந்து ஜெயிச்சா முடிவாக ஒரு நாள் கூத்துக்கு மீசைய வச்சா மேடையிலே மறுநாள் பார்க்கையில் மாறி இருந்தான் ஜாடையிலே ஆஹா மறுநாள் பார்க்கையில் இருந்தான் ஜாடையிலே